Hello friends, welcome back to Supriya Tamil channel. Saturday எடுத்த லாக் ஃப்ரெண்ட்ஸ். புயலுக்கு முதல் நாள் எடுத்தது சனிக்கிழமை கா காலையில். ஆனால் சனிக்கிழமை வந்து சாயந்தரத்துக்கு மேலே தான் புயல் கரையை கிடக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல மழை. காலையிலேருந்தே பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா மழையே விடலை, பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறத ஒரு வியூ எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ தான் எங்கள் வீட்டு வாசலில் ரோடு போட்டாங்கன்றதால கொஞ்சம் தண்ணி நிற்கல, அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் மைல்டாக காற்று வந்து கொஞ்சம் அடிச்சுட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம்லாம் வந்து கரண்ட் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரியில் கொடுத்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு. எப்போ கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்கன்னு தெரியலன்றதில் வந்து சமையலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா தண்ணி இங்கே வந்து எப்பயுமே வராது, இந்த வராண்டா வரையும் வந்த மாதிரி இருந்துச்சு. சரி எங்கேயோ அடைச்சிட்ருக்குன்னு செக் பண்ணால் இந்த சாலரம் மூலையில் பார்த்தீங்கன்னா வலை வச்சுருக்கோம். அந்த வலையில் நிறைய முடியும் பேப்பருமா அடித்து இலை அடைச்சிட்டு இருந்துச்சு. அதை எடுத்துருன்னு சொல்லி எடுத்து போயிருக்கலான்னு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். விட்டா தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்துடும், நிறைய வராண்டா ஃபுல்லாக. ஆனால் இந்த காற்றுக்கே பாருங்கள், பேப்பரும் பாட்டிலும் எங்கேயும் எங்கேயும் பறந்துருச்சு. சரி இப்போ கை வைக்க வேணாம், அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் சுற்றி விட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கெலாம் என்ன மழை பெய்ய போதோ தெரியலன்ற மாதிரி பயந்துகிட்டே போனேன் நான். சுற்றி இங்கெல்லாம் ட்ரைனேஜ் அடப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தா தான் மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா வந்து தண்ணி மேலே ஏறிச்சு ரொம்ப போயிடும். போன மழைக்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்துருச்சு. ஒரு வழியாக க்ளீன் பண்ண கொஞ்சம் முடியாக இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாச்சு. தள்ளி விட்டு இப்போ தண்ணி இறங்கிடும்னு நினைக்கிறேன். சாட்டர்டேவே இப்போ பார்த்தீங்கன்னா டைம் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது வரையுமே கரண்ட் இருந்துச்சு, மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. டைம் இப்போ நாலரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்வெர்ட்டருக்கு லைட் போட்டு வச்சுருக்கோம். வெளியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கரண்ட் போயிடுச்சு வேறு, நிறுத்திட்டாங்க. சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாமே கொஞ்சம் இருட்டின மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் வீட்டு பேக் சைட் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஆனால் அங்கேயும் வந்து தண்ணி தோட்டத்தில் போய் போயிட்டே தான் இருந்துச்சு. பின்னாடி பக்கம் பார்த்தோன்னா பெரிய ட்ரைனேஜ் இருக்கும், மூடி தான் வச்சுருப்பாங்க. அது வழியாக தண்ணி ஆனால் ஃபுல்லாக போச்சு இந்த ட்ரைனேஜ் சாக்கடையில் பார்த்தீங்கன்னா. இந்த ஃபெஞ்சல் புயல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தான் கரையை கிடக்குன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட் மேலே தான் கிடக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட்டை சொல்லுவாங்க, ஸ்கூலில் வந்து போர்க்கால அடிப்படையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறோம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதே போல் வீட்டில் வந்து இப்போது தண்ணியிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ ராக் பீச் பாண்டிச்சேரி ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து சனிக்கிழமை எடுத்தது தான். இது வந்து மெரினா பீச் பாண்டிச்சேரி, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி நான் கடல் கொஞ்சம் சீற்றத்தோடு தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தெருவுக்கு முன்னாடி தெருலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு பள்ளமாக இருக்கும். அதனால் நிறைய வீட்டில் அங்கே தண்ணி புகுந்துருச்சு. அப்படின்னு யாரும் நான் எதுவும் ரிப்பேர் பண்ண முடியாமல் அவங்க பக்கத்து வீட்டில் மாடியில் போய் தங்கிட்டாங்க. பாவம் கஷ்டமாக தான் இருந்துச்சு பார்க்கும்போது. சண்டே மத்தியானத்துக்கு அப்புறம் தான் போய் அவங்க வீட்டில் தண்ணி மொண்டு ஊற்றிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டே இன்னும் கொடுக்கல. ஆனால் மண்டே காலையில் தான் போல் கரண்ட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பத்து மணி போல் தான் கரண்ட் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஒரு ரெண்டு நாள் போல் கரண்ட் இல்லை. நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் வசதி தான், இயற்கைக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மனசு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி சிலையிலேருந்து இப்போ முருகா தேட்டர் போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரியில் முக்கியமான இடமும் கூட இது, சிக்னல் இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி சிலையிலேருந்து ஹாஸ்பிட்டல், லேடிஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மெட்டர்னிட்டி வார்டு. அங்கே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். மக்கள்லாம் பாவம் தான், ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்க்கும்போது. தானே புயலுக்கு அப்புறமா இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து பாண்டிச்சேரியில் பயங்கர பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், சீ கூடிய சீக்கிரம் வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு. நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் இது வரைக்குமே பாண்டிச்சேரியில் மழை பெஞ்சது கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங்.